தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறைவசனங்கள் 1 மற்றும் 11 முதல் 18 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 16ஆம் வாரம் ஜூலை 22ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்று நாம் பார்த்தீங்கன்னா புனித மகதலா மரியாவுடைய விழாவை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ மகதலா மரியா வந்து பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்துவோடைய தீவிர சீடர். ஓகேங்களா? இயேசு கிறிஸ்துவ மேலே அவங்க அதிக அன்பு வச்சுருந்தாங்க, அதிக பக்தி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அந்த எந்த அளவுக்கு பக்தி அன்புங்கிறத இன்ற ஒரு நற்செய்தியை நமக்கு விளக்கி சொல்லிருச்சு. இதுக்கு வேறு விளக்கமே தேவையில்லை. இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல ட்ரை பண்ணுறேன் பாருங்களேன்.
ஸோ கல்லறைக்கிட்ட இந்த காலத்தில், நம்ம இப்போ இருக்கிற காலத்தில் மேக்ஸிமம் பெண்களை வந்து இந்த கல்லறை இருக்கிற இடத்துக்கோ இந்த மாதிரி ஒரு சில இடத்துக்குலாம் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு சீக்கிரமாக பேய் பிடிச்சிக்குது, கரெக்டுங்களா? ஆவி வந்து இறந்தவங்க ஆவி வந்து நம்ம பெண்களுக்கு மேக்ஸிமம் சீக்கிரமாக பிடிச்சிக்குது, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப வீக்னஸ் இருக்க மைண்ட் செட் இருக்கிறவங்க, அவங்களுடைய உடல் பலவீனம், அது இல்லாமல் மனது வந்து குழப்பமடைய வாய்ப்பு இருக்குன்றனால சில பெண்களை வந்து மேக்ஸிமம் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி இறந்தோர் இருக்கிற இடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா பாருங்கள், என்ன தைரியம் இருந்தால் கல்லறை கிட்ட போயிட்டு கல்லறை வாயிலில் நின்றுட்டு இருக்கிற. அதுவும் பாருங்கள், முதல் நாள் விடியற் காலையிலே இருள் நீங்கும் முன்பே, நம்ம யோவான் நற்செய்தியாளர் எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, இருள் நீங்கும் முன்பே அவங்க போயிட்டு கல்லறையில் பார்த்துருக்குறாங்க. அப்போனா அந்த அம்மாவுக்கு எந்த அளவுக்கு அன்பு பாருங்கள். இதே நாம் விடியற் காலையில் என்ன பண்ணுவோம், கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம், இல்லை தேவையில்லாத விஷயங்களை ஏதாவது யோசிச்சுட்டு சிந்திச்சுக்கிட்டு செயல்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் நம்ம அம்மா என்ன பண்ணுறாங்க, நம்ம மகதலா மரியா விடியற் காலையில் இருள் நீங்கிறதுக்கு முன்னாடி கடவுளை ஏசப்பாவை தேடி போகிறாங்க, ஓகேங்களா? தேடி போனாங்க. அங்கே கல்லறைக்கு வெளியில் நின்று அழுதுட்டுருக்குறாங்க. ஏன் அப்படின்னா கல்லறை கல் புரண்டு இருக்கு, ஓகேங்களா? கல்லையும் காணோம், உள்ளார குனிஞ்சு பார்த்தா ஏசப்பாவையும் காணோம். உடனே அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க, ஓகேங்களா? அப்படி அழுகும்போது அவங்களுக்கு இன்னும் ஒரு சில அற்புதங்கள் கிடைக்குது. என்னது? இரண்டு வானதூதர்கள் வந்து பார்க்குறாங்க, ஓகேங்களா? அந்த வானதூதர்கள் வந்து இயேசு இருந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அவங்க வந்து இவங்களை பார்த்து கூப்பிட்றாங்க பாருங்க, அம்மா ஏம்மா அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? நம்ம எல்லாரும் அழுவும் போதும் நம்மளையும் வானதூதர் பார்த்து கேட்பாங்க, ஏம்மா அழுவுறீங்க, ஏன் தம்பி அழுவுற, ஏன்ப்பா அழுவுற அப்படின்னு நம்மளும் அழுவும்போது நம்ம வானதூதர்கள் கேட்பாங்க. பட் நம்மளுடைய தேடல் எல்லாமே இயேசுவை நோக்கிய தேடலாக இருக்கும், ஓகேங்களா? நல்லதை நோக்கிய தேடலாக இருக்கும். எல்லாமே இயேசப்பா பார்த்துக்குவாருங்கிற ஒரு தேடலோடு நம்ம இருக்கணும். அதை விட்டுட்டு வேறு ஒரு விஷயத்துக்காக அழுதுட்டு இருந்தீங்கன்னா சாத்தான் தான் வந்து ஏன்டா அழுவுற, வாடா நான் உனக்கு குறுக்கு வழி காட்டுறேன்னு சொல்லிடும். அதுவே நம்ம இயேசுவை நோக்கிய, கடவுளை நோக்கிய, தூய ஆவியின் வழித்துணையால் நடக்கக்கூடிய விஷயத்தை நோக்கி நாம் அழுதோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் நம்ம அந்த பதில் வரும், ஏம்மா அழுவுற அப்படின்னு கேட்பாங்க, ஓகேங்களா? அதுக்கும் அந்த கேள்விக்குரிய பதிலும் வேறு மாதிரி கிடைக்கும், ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க அப்போ, இந்த அம்மா வந்து இயேசுவை காணும்னு தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பின்னாடி இயேசு வந்து நிற்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு செகண்டில் அந்த அம்மாவுக்கு பதில் கிடைக்கிது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம அழுகிற அழுகையும் இயேசுவை நோக்கிய சிறப்பான ஒரு விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஏசப்பா ஒரே செகண்டில் உங்கள் பின்னாடி வந்து நிற்பார், ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா கஷ்டமும் தூள் தூளாக பொடி பொடியாக போயிடும், ஓகேங்களா? ஸோ மகதலா மரியா மாதிரி நம்மளும் ஒரு தீவிர பக்தனாக பக்தியாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஏசப்பா திரும்பும்போது நம்ம பின்னாடி நம்ம கூடவே இருப்பார். ஓகேங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.